பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகா அரும்பாவூரில் உலகப் புகழ்பெற்ற மரச்சிற்பங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு தமிழக அரசால் அமைத்து தரப்பட்ட சிட்கோ தொழிற்பேட்டை கடந்த 35 ஆண்டுகளாக உள்ளது. இங்குள்ள சிற்பிகள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், அவினாச்சி, வடபழனி ஆவுடையார் கோயில், விராலிமலை, திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் என தமிழகத்தின் பல பிரசித்தி பெற்ற கோயில்களில் தேர்களைச் செய்தவர்கள். தேரின் உயரத்திற்கு ஏற்ப 5 முதல் 7 நபர்கள் வரை அந்த பகுதிக்கே சென்று மாதக்கணக்கில் தங்கி பணி முடித்து வெள்ளோட்டம் பார்த்துவிட்டு ஊர் திரும்புவதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர். கோயில் கொடிமரம் செய்வதிலும் இதே நடைமுறையை கையாளுகின்றனர். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய ஊர்களில் உள்ள பழமையான தேர்கள் அனைத்தும் இவர்களது முன்னோர்களால் வடிவமைக்கப்பட்டவையாகும். இந்த ஊர் மரச்சிற்பிகளே தேர்களை மட்டுமன்றி தெய்வங்களையும் அழகு பெண் மாதிரி உருவங்களையும் அலங்கார கதவுகளையும் கலைநயம் மிக்க சிற்பங்கள், கைவினைப் பொருட்களையும் வடிவமைக்கின்றனர். இங்குள்ள சிற்பிகளில் பலர் மத்திய அரசால் வழங்கப்படும் மாஸ்டர் கிராப்ட் பட்டமும் தமிழக அரசின் தலைமை ஸ்தபதியால் வழங்கப்பட்டும் தேர் ஸ்தபதி சிற்பி பட்டங்களையும் பெற்றவர்கள். வாகை, மாவிலிங்கை கொடுக்கப்பள்ளி, பூவரசு, மாமரம், பர்மா தேக்கு, கேரளாவின் நீலாம்பூர் தேக்கு, அத்தி மரத்திலும் சிற்பங்களையும் செய்கின்றனர். தேர்களை இலுப்பை மரத்திலும் ரதத்தை தேக்கு மரத்திலும் செய்து தருகிறார்கள். ஒரு அங்குல முதல் 10 அடி உயரமுள்ள சிற்பங்கள் வரையிலும் 1000 முதல் 1 லட்சம் மதிப்பிலான சிற்பங்கள் வரை ஆர்டரின் பேரில் வடிவமைத்து அரும்பாவூரிலிருந்து வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து வருகின்றனர். தமிழகத்தின் புகழ்பெற்ற அரும்பாவூர் மரச் சிற்பங்களுக்கு மே மாதம் 2020ஆம் ஆண்டு புவிசார் குறியீடு ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் டேக் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.